இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக் கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபீ தமிழின் மொத்த குடும்பமே outdoorsக்கு நிரந்தரமாக வந்து விட்டனர் என்றதும் தாயின் கதையினை கேட்காமலே அவர்களைத் தேடி outdoorsக்கு ஓடிவிட்டான். நேற்று இதனைச் சொன்னேன்தானே! சிபீ தமிழின் தாயினை, அதாவது அத்தையினைக் கண்டதும் அவனுக்கு ஏதோ உள்ளுணர்வு மீண்டும் விழித்ததனை உணர்ந்தான். அது மட்டுமல்லாமல் தமிழின் தாய் ஜெயறானி சிபியை தொட்டபோது தான் தூக்கி வளர்த்த பிள்ளை இவன் இவ்வளவு வளர்ந்துட்டானே என்று அந்த உணர்வினில் மெய்சிலிர்த்து நின்றா. உண்மையினை ஜனாமாக்கும் சிபிக்கும் மறைக்க வேண்டிய இறுக்கமான அத்துடன் வெகும் சிக்கலான விஷயமாக இருக்கின்றது இங்கு. கணேசனதும் மீனாவினதும் திட்டமோ தமிழை ஓடோட வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதுதான். இதனை சேதுவை வைத்துக்கொண்டு திட்டம் தீட்டியதுதான் பிழையாகின்றது. தாய் ஜெயறானி அழைக்கப்பட்டா சிபிக்காக, ஆனால் தள்ளி வைக்கப்பட்டா ஜனாமாவிற்காக. இது சிக்கலோ சிக்கலாக உள்ளதே. சிபீ உண்மையாக தமிழை விரும்புகின்றானா? நம்புவோம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், நன்மையே பயக்கும். ஆனால் என் மனமோ கொஞ்சம் தடுமாறுகின்றதே. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் தாய் ஜெயராணியின் கை சிபியில் பட்டவுடன் இருவருக்கும் மின்சாரம் பாய்ந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஏனென்று தெரியாத நிலையில் சிபீ, என்னென்று தெரிந்தவாக ஜெயா. தூக்கி வளர்த்த பாசம் இப்போது தொட்டு விளையாடுது. அதுவும் சொல்ல முடியாத உணர்வுகள் திண்டாடுது. கூப்பிட வாயிருந்தும் அண்மையில் ஆளிருந்தும் உரிமையுடன் அரவணைக்க முடியாத இக்கட்டான சூழ்நிலை. கொடுமையிலும் கொடுமை இது. வீட்டின் எல்லா பொருட்களையும் ஜனாமா கொண்டு வரச் சொல்லி எல்லாமே ஜனாமாவின் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டாயிற்று. மீனாவின் ஆசை நிராசையாகிவிட்டது. கனவுகள் தகர்க்கப்பட்டன. கணேசனால் இனி போடப்படும் திட்டங்கள் ஒரு முடிவுக்கு வருமா? ஜனாமாவின் சொத்தினிலே ஜனாமாவுடன் இருப்பவர்கள், அதாவது பூமிக்கும் பாரமாகவும் இருப்பதுமல்லாமல் ஜனாமாவுக்கு இடைஞ்சலாகவும் அத்துடன் முழு சொத்தினிலேயும் கண்ணை வைத்துக் கொண்டிருப்பது ரொம்ப கூடாது. இவர்கள்தான் இங்கு ஜனாமாவிற்கே சட்டங்களை பேசுகின்றார்கள். யார் இங்கே இருக்க வேண்டும், யார் இங்கே இருக்கக்கூடாது என்று. வேடிக்கையாக அல்லவா இருக்கின்றது? இவர்களுக்கு ஜனாமா கொடுத்த பதில் சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்டது. அது அவர்களுக்கான காலக்கேடு போன்றிருந்தது. இது தனது வீடு என்றும் இதில் யார் இருக்க வேண்டும் யார் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்யும் உரிமை தனக்கு மட்டும்தான் என்று அவ்வளவு அறுத்துறுத்துச் சொன்னா ஜனாமா. அப்படித்தான் இருக்க வேண்டும்.
வாழ்க்கையில் வளைஞ்சு போகும் நேரம் வளைய வேண்டும், விரைத்திருக்கும் நேரம் விரைத்தே ஆக வேண்டும். வளைய வேண்டிய நேரம் விரைத்தும், விரைத்து போக வேண்டிய நேரம் வளைந்தால் சுத்த வேஸ்தான். பிறந்து வளர்ந்த வீட்டினிலே இத்தனை வருடங்களின் பின்பு தமிழின் அம்மா கால் பதிக்கையிலே எப்படி இருக்கும்? இருக்கும் மிச்ச உணர்வுகளும் செத்திருக்காது. இது இன்னொரு விதத்தில் கொடுமைதான் எனக்கு விளங்குகின்றது. இன்னமும் தமிழின் அம்மா போல எத்தனை உயிர்கள் தவித்துக் கொண்டிருப்பதும் அவர்களின் முனகலின் காதில் ரீங்காரம் செய்வது கேட்கின்றது. ஏக்கமான இந்த வாழ்க்கை மிஞ்சி போனால் இந்த ஏக்கர் நிலத்தில் ஒரு ஓரத்தில் இருக்க கிடைத்துள்ளது. மாடியிலிருந்த வாழ்க்கை இப்போ மாட்டுத் தொழுவத்தில் வாழக் கிடைக்கின்றது. நெஞ்சில் உதைத்த பிள்ளையால் தொப்புள் கடியினை அறுத்தறிந்ததாய் இப்போ அயலிலிருந்து பார்க்கின்றது. நெருப்பில் விழுந்த புழுவாக துடிக்கின்றது. அப்பவும் வெறுக்கவில்லை தாயை, அவள் இப்பவும் வெறுக்கவில்லை. பொறுமையுடன் வாழுகின்றாள். பூகம்பம் பொங்குகையில் அப்போ ஏதோ விதிவசம், வயசின் உணர்வுகள் நல்வழிகாட்டத் தவறின. பொறுப்பேற்றுக் கொண்டது சந்தர்ப்ப சூழ்நிலைகள். பிரகாஷின் உயிர் ஏன் இன்னமும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது? தன்னால் துரத்தப்பட்ட உடன்பிறப்பு எங்கே, என்ன செய்கின்றது என்று கூட தெரியாமல் ஏக்கத்தில் நெஞ்ச கூட்டினிலே அடங்கிப் போயிருக்கின்றது. கணேசன் என்னதான் செய்தாலும், எவ்வகையான நஞ்சினை பிரகாஷின் உடலினுள் செலுத்தினாலும் பிரகாஷின் உயிர் அவர் உடலின் விட்டு போகவே போகாது. படைத்தவன் மேலே இருந்து கணேசனின் எல்லா செய்கைகளையும் பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றான். கணேசனால் பிரகாஷின் ஒரு பங்கு உயிரினையும் ஒன்றும் செய்ய இயலாது. காலம் கெதியில் கூடும், அப்போ அந்த தெய்வம் இறங்கும். தமிழின் அம்மா எப்போ பிரகாஷை தொடுகின்றாவோ அப்போ அந்த உயிர் சக்தி பெறும். முத்தம்மாவின் யோசனை ஜனாம்மாவிற்கும் சிபிக்கும் ஒளித்தோடி விளையாடாமல் ஒருவருக்காவது இந்த உண்மையினை சொல்ல வேண்டும் என்பதுதான். அதுவும் அவவின் யோசனை முக்கியமாக சிபிக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் சிபீ இப்போ தமிழின் குடும்பத்துடன் நல்ல அந்யோன்யமாக இருக்கின்றான். அத்துடன் சிபீ தமிழினை காதல் பண்ணுகின்றான். அதனால் சிபிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சிபீ எழுந்தோடி தமிழின் outdoorsக்கு வந்தாச்சு. அத்துடன் தமிழின் குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாகவும் அன்பாகவும் பழகத் தொடங்கிவிட்டான். கணேசன் அன்கோ ஒன்றும் செய்ய இயலாதவாறு லொக் பண்ணி வைத்துள்ளா ஜனாமா. ஆனால் கணேசனோ மீனாவோ அல்லது சில்வண்டுகளோ சும்மா இருக்க மாட்டினம். எப்பவும் ஏதோ குடைச்சல்கள் கொடுக்காமல் இருக்க மாட்டார்கள் தமிழுக்கு. வெண்பாவின் பிரச்சனை வேறு. தமிழை தனக்கு போட்டியாக உள்ள வில்லி என்ற கணக்கு போட்டு விட்டாள். வர்ஷினிக்கு தனது அறை காலியாகிவிட்டது. Tamil போய்விட்டாள் என்பதனை விட அவளுக்கு வேறொன்றும் தேவையில்லை.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ எமது சேனலினை பற்றி உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.